நெல்லை மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து தூத்துக்குடி சென்ற அரசு பேருந்துல காவலர் ஒருவர் டிக்கெட் எடுக்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது.
எனக்கு டிக்கெட் எடுங்க. டிக்கெட் சார், டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு. அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதை பற்றி கேட்க கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி ஆஃப் வண்டி வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு.
நான் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க.
நாகர்கோவில்ல இருந்து நாங்குநேரி நெல்லை வழியா தூத்துக்குடிக்கு சென்ற அரசு பேருந்துல காவலர் ஒருவர் ஏறியிருக்காரு. இதனை அடுத்து நடத்துனர் அந்த காவலர்கிட்ட டிக்கெட் கேட்டப்போ அரசு பணியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே டிக்கெட் கிடையாதுன்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு.
என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பேர் பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை அவன்கிட்ட டியூட்டி போகிறக்கு அவனுக்கு உண்டு, அவனுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பேசாங்க நீங்கள். இல்லை நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் நம்மள போக முடியாது.
சரி சார், நீங்களே எடுங்க.
ம் இல்லைங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணுங்க.
இதனை தொடர்ந்து நடத்துனர் அரசு பேருந்துல காவலர்கள் பயணிக்க வாரண்ட் வேண்டும், இல்லாத பட்சத்துல டிக்கெட் எடுக்க வேணும்னு சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து அந்த காவலர் அனைவருக்கும் ஒரே மாதிரியான விதிமுறைகளை கொண்டு வாங்க, போக்குவரத்துல பணியாற்றுற ஊழியர்களுக்கு மட்டும் இலவசமானு கேட்டிருக்காரு. அவர் டிக்கெட் எடுக்கிற வரைக்கும் பேருந்து நிறுத்தியதுனால பயணிகள் கடுமையா அவதிக்குள்ளாயிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அவர் டிக்கெட் எடுக்க ஒப்புக்கொண்டதுனால பேருந்தை மீண்டும் இயக்கியிருக்காங்க.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நான் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எங்களுக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த தான் சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்கினீங்க உங்க அங்கே இருபத்தி மூணு ஹண்ட்ரட் டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார், நீங்க வாங்க சார்.
உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பார்ப்பீங்க.
சார் வாங்க சார், உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போறதுக்கு உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்க வாரண்டு தாங்க கொண்டு போறேன். வாரண்டு தர மாட்டேன். வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்க.
என்ன சார் வாரண்ட்? லாங் கிடையாது இது.
வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறது யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங் மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்க. டிக்கெட் வாங்கினா நீங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க நீங்க.
நான் எதுவும் முடியாது சார். சரி சரி
இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியல, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க. அப்படி நான் என்ன பண்ண முடியும்?
சார், நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் சொன்னா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட்னாலும் கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேசி இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேங்க.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா டிப்பா ஃபோன் பண்ணு.
ஆ போன் அடிங்க
ஏற்கனவே bus லேட்டு, ஊத்திட்டு தான் வராரு அவர்.
ஆ
அங்க தூத்துக்குடி எப்படி போறாரு?
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சரி.
என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல ஐம்பது உங்க ரெண்டு பேர் தான் ஐம்பது பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்க சார் டியூட்டி போற உண்டு சார், டியூட்டி போற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்க பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்கணும்.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னா நான் டிக்கெட் எடுப்பேன்,
ம்
ஐம்பது பேரும்
புரியுதுங்களா சார்?
ம் இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிட்டு நீங்க டிக்கெட்
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போல, நான் டியூட்டி தான் போறேன்.
டியூட்டி போற அது வாரண்ட் தாங்க, வாரண்ட் கொடுங்க சார், வாரண்ட் உண்டு உங்களுக்கு, வாரண்ட் தாங்க. டியூட்டி தானே போறீங்க, வாரண்ட் கொடுங்க, வாரண்ட் தாங்க எனக்கு.
ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
அந்த சார் கேட்டு பாருங்க சார், கேட்டு அவர்கிட்ட கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
இந்த இருக்குது.
பஞ்சாயத்து போயிட்டு
ஏடா திருநெல்வேலி போறதுக்கு என்னமோ டிக்கெட் எடுக்கணுன்றாடா. அப்ப அவங்க ஸ்டாப்புக்கு மட்டும் எப்படி ஏட்டியா இது பண்ண முடியும்? பாஸ் எப்படி ஏட்டியா? அவங்க பா- அவங்க இதுக்கு மட்டும் ஸ்டாப்புக்கு மட்டும் உண்டாட்டியா?
ஏன் வாரண்ட் கொடுங்க.
இங்க இருந்து இங்க எப்படி கேட்டியா வாரண்ட்?
வாரண்ட் உண்டு.
ஏட்டியா, எல்லா பஸ்ஸும் போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே லேட் சார், ஏற்கனவே
ஏட்டியா, எப்படி ஏட்டியா இதுக்கு முன்னாடி நாங்களும் போயிட்டு தான் ஏட்டியா வந்துட்டு இருக்கோம்.
டிக்கெட் வேணும், நான் தரேன், போட்டு.
சரி விடுங்க, போட்டும் போட்டும்.
ஏட்டியா வாரண்ட் ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் ஏட்டியா வாரண்ட்.
இல்ல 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 கிடையாது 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 அப்படி.
இல்ல சார், இல்ல சார்,
சார் நாங்களும் தான் சார் வந்துட்டு தான் சார் போய்கிட்டு இருக்கோம்.
இல்ல சார்.
ம்.
நாற்பது பேர் லேட் ஆயிட்டு இருக்கு.
என்ன டிக்கெட் அவர் எடுக்கங்க.
நான் எடுக்க நான் எடுக்கும் போட்டி
போங்க ப்ளீஸ்.
டிக்கெட் எடுக்கிறக்காண்டி தான் இல்லண்ணா.
சார் வேற எதுக்கு போட்டு
டிக்கெட் எடுக்கலாம் மேட்ச் எல்லாம் கிடையாது. ஏதோ இந்த இந்த என்னோட பர்சனல் யூஸ்க்கு நான் போலையே.
அது வாரண்ட் தாங்க சார், நீங்க வாரண்ட் தாங்க ஐக்கு நீங்க நான் கூட்டு போறேன். வாரண்ட் தாங்க நீங்க, வாரண்ட் தாங்க நீங்க. நாங்குநேரி திருநெல்வேலி போறீங்க, வாரண்ட் தர மாட்டேங்கிறீங்க. என்ன சார் ரூல்ஸ் அது?
பார்த்தா அவங்க ஸ்டாப்புக்கு என்ன ஆர்டர் இருக்கு?
சார் எங்க ஸ்டாப் டியூட்டி போற உண்டு சார், எங்க கேட்டு பாருங்க சார். நீங்க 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 ஒண்ணு பண்ணுங்க, தகவல் தெரிஞ்சு கேட்டு பாருங்க நீங்க.
வீட்டுக்கு போறதுக்கு என்ன சார் உண்டு? வீட்டுக்கு போறதுக்கு என்னைக்கு உண்டு? வீட்டுக்கு போறதுக்கு என்ன உண்டு?
அதெல்லாம் பேசாதீங்க நீங்க வாரண்ட் தாங்க நீங்க.
வீட்டுக்கு போறதுக்கு எடுத்துட்டு போறாங்க இல்லையா?
விடுங்க சார்.
சும்மா ஒரு என்னமோ தெரியாத மாதிரி நம்ம ஏதோ தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு எவ்வளவு பேசஞ்சர்
வண்டி சார் லோக்கல் வண்டி சார்.
எல்லா ஏரியாவிலும் உண்டு ஏட்டியா.
ஆமா, பஸ்ல இருக்க நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் லேட் ஆயிட்டு இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா போங்க.
ஏட்டியா, இது இந்த மாதிரி பண்றதுனாலதான் ஏட்டியா நம்ம விட்டு கொடுத்து போறனால ஏட்டியா இவங்க இது பண்றாங்க.
இல்ல விடுங்க, அவரும் அவரும் கவர்மெண்ட் சர்வீஸ், நீங்களும் கவர்மெண்ட் சர்வீஸ்.
டிக்கெட்டே மேக்ஸிமம் கிடையாது ஏட்டியா. ஐடி கார்டை யூஸ் பண்ணி போலாம் ஏட்டியா, சிவில்லயே போவோம். என்ன பெரிய டவுன் பஸ் எல்லாம் கிடையாது ஏட்டியா, எல்லா பஸ்ஸையும் ஓடிட்டு தான் இருக்கும்.
டவுன் பஸ் தான் போக முடியுங்க, அது தெரியாது உங்களுக்கு. அது டவுன் பஸ் தான் போக முடியும்.
யாரு சார்?
சரி
உங்க ஐடி கார்டு கொடுங்க பாப்போம்.
சார்
ரைட், நீங்க முதல்ல கிளம்புங்க
உங்க
bus போகுமா வேணாமா சார்?
சார்.
ஐடி கார்டு தாங்க,
நான் எடுக்கிறேன்
என்ன சார்?
ஐடி கார்டு தாங்க பாப்போம், கொடுங்க.
எதுக்கு சார் ஐடி கார்டு? எதுக்கு சார்
ஐடி கார்டு உண்டு இல்ல சார், எங்களுக்கு ஐடி கார்டு இருக்கு சார்.
அப்படி நீங்க டிக்கெட் வாங்க.
நான் பாருங்க சார்,
டிக்கெட் வாங்க
ஐடி கார்டு?
இங்க பாருங்க சார். நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போடாம போனா கூட நான் அந்த மொபைல் குள்ள மறக்காம வச்சிருப்பேன்.
ஆ சரி சார், யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
இங்க பாருங்க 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 சார்.
இல்ல என்ன எனக்கு என்னன்னா யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
சார்.
சார் எல்லாருக்குமே இருக்கும் சார்.
நீங்க தயாரா பண்ணி
நான் யூனிஃபார்ம் ஒன்று ஐடி கார்டு காட்டுங்க சார்.
இந்த இருக்கு என்ன சார்?
உங்க ஐடி கார்டு காட்டுங்க சார்,
காட்டுங்க சார்.
என்னது
காட்டுங்க, ஐடி கார்டு காட்டுங்க.
அதை என்ன அழைக்கணும் நீங்க?
உங்களுக்கு காமிச்சானே இருக்கேன்.
காமி சார், கண்டக்டர் காணிக்கணும் சார்.
காமிச்சாங்க, வாங்க நீங்க
கண்டக்டர்
என்னது
வாங்க.
கேட்டா காமிக்கணும் சார்.
அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டோம்.
நீங்க டிக்கெட் வாங்க சார், நீங்க டிக்கெட் வாங்கிருங்க.
சரி, நீங்க முதல்ல கிளம்புங்க சார்.
நீங்க
எல்லாரும் இப்ப இல்லை, ஒண்ணு இறங்குங்க, இல்ல
நீங்க ரொம்ப ரூல்ஸ் பேசினா அதான் அப்படிதான்
ரொம்ப ரூல்ஸ் பேசுறாங்க, நான் ரூல்ஸ் பேசுறேன் சார்.
கிளம்புங்க. இல்ல எங்களை வேற பேசுங்க, நீங்க பையன் சண்டை போடுங்க எல்லாரும்.
ஏன்னா
பேசுங்க
எங்களுக்கு லேட் ஆகுது சார், எங்களுக்கு லேட் ஆகுது சார்.
கொஞ்சம் லேட் ஆகுது எல்லாருக்கும். ஆமா, பஸ் போட்டு அடுத்த பஸ் நீங்க இறங்க அவ்வளவுதான்.
நான் அதை பண்ண அதை பண்ண மாட்டேன்னாங்க.
போங்க சார்.
அது எப்படி சார்? என்ன சார் இது ஒரு ரூல்ஸ் தெரியாத பேசுறீங்க?
தள்ளி தள்ளி வீடியோ எடுத்துட்டு
அதான் ரூல்ஸ் பேசுறாங்க சார். டிப்போ மேனேஜர் போன் அடிக்க சொல்றேன், அதை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க?
அது எப்படி அவங்க
கவர்மெண்ட் எம்ப்ளாயி
அவங்க இப்ப என்ன சொல்றாங்க? கம்ப்ளைண்ட் பண்றேன்றாங்கல்ல
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எப்படி இது பண்ண
சார். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என் ஸ்டாப் நம்பர் தரேன், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சார். நீங்க தான் சார் பண்றேன்றீங்க, நீங்க தானே பண்றேன்றீங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்க? இந்த கண்டக்டர் வந்து என்ன வந்து கூட்டி போகணும்னு சொன்னா நீங்க கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்க?
நான் உங்களுக்கு தெளிவா என்ன சொல்றேன், நீங்க தான் பண்றேன்றீங்க.
எங்காலும் பண்ணுங்க நீங்க, ஐடிக்கு பண்ணுங்க, சிஎம்க்கு பண்ணுங்க, யாருக்கும் பண்ணுங்க, ஒண்ணுமே இல்ல
இதுக்கு சிஎம்க்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க தான் ஏதாவது பேசக்கூடாது, புரியுதுங்களா?
சார். நீங்க டிக்கெட் வாங்க சார், டிக்கெட் வாங்கினீங்க நான் என்னால முடியாது சார், என்னால முடியாது,
புரியல?
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க சார்.
வாங்கி கூட்டு போக முடியாது
டிரைவர் சார், நீங்க எடுங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க.
சார். இப்ப எல்லாரும் போகணுமா அதை மட்டும் சொல்லுங்க.
நீங்க நான் தான் எடுக்க.
நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
டிக்கெட் எடுங்க, அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
எல்லாம் வேணாம், டீசல் சார்ஜ் போதும் சார், எல்லாம் போதும் சார்.
வண்டி போயிட்டே இருக்கு.
ஆமா.
வண்டி வண்டி வேணா டீசல் சார்ஜ்.
ஆமா, விடுங்க போட்டு சார்.
பிரச்சனை இல்லை சார்.
அவங்க அவங்க கஷ்டத்தை அவங்க சொல்றாங்க.
ஆமா, நாங்க ஒரு
ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் இது பண்ணா என்ன சார் இது?
யாருக்குமே லேட்டா போயிட்டு இருக்கு.
டிரைவர் நீங்க வண்டி வண்டி எடுக்க சொல்லுங்க.
இல்ல சார், டிக்கெட் டிக்கெட்
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் நான் வேணா எடுக்கணும்னா
ஸ்டார்ட் பண்ணுங்க.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் எடுப்பாங்க. ஆனா போட்டுனா சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் போட்டு ஏன் சார் இப்படி போட்டு?
டிக்கெட் கொடுங்க. டிக்கெட் நீங்க கொடுங்க. ஆமா.
அவங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கும் அவங்க.
சரி, டிக்கெட்டை கொடுங்க, டிக்கெட் கொடுங்க, டிக்கெட் எடுப்பாங்க சார்.
நீ போ. இல்ல இல்ல இல்ல, டிக்கெட் இவ்வளவு
ஆ, போட்டு போட்டு.
Ticket sir.
ஆனா போட்டுனா.
என்ன?